பண்றவங்க, நல்ல ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியமான முறையில ஒரு ஸ்நாக்ஸா எடுத்துக்கக்கூடியது இந்த உலர்ந்த திராட்சைகள். இதுல கிடைக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது நம்ம எக்ஸசைஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்த திராட்சைகளை சாப்பிட்டுட்டு எக்ஸசைஸ் பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உடனடியாக நம்ம உடம்புக்கு எனர்ஜி சக்தி கிடைக்கும். ஏன்னா கலோரி அளவுகள் அதிகம். அதே சமயம் இயற்கையான சர்க்கரை தான் இதுல இருக்கே தவிர ஆர்டிபிஷியல் சர்க்கரை இதுல கிடையாது. இதே மாதிரிதான் விளையாட்டுல வந்து ஜெல்லி பீன்ஸ் அப்படிங்கிற இன்னொரு விஷயத்த யூஸ் பண்ணுவாங்க விளையாட்டு வீரர்கள். ஜெல்லி பீன்ஸ் சாப்பிட்டா அந்த எனர்ஜி கிடைக்கும், நல்லா விளையாட முடியும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்தது இதுல கிட்டத்தட்ட 6 கிராம் அளவுக்கு நம்மளுக்கு நார்ச்சத்து கிடைக்குது. இந்த நார்ச்சத்து அப்படிங்கிறது இந்த உலர்ந்த திராட்சைகள் நம்மளுக்கு மலச்சிக்கல் பிரச்சனைகள் எதுவும் வராம பாதுகாக்கக்கூடிய, நல்ல செரிமானம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல உணவு அப்படின்னு சொல்லலாம். எடை குறைப்பு முயற்சி செய்யறவங்களுமே இந்த ரைசின்ஸை உலர் திராட்சைகளை ஒரு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். எடை குறையிறதுக்கு இது ஒண்ணு மட்டுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போறதில்ல. பட் பசி எடுக்கும்போது அந்த பசியை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த உலர் திராட்சைகள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கூடவே இதோட கொழுப்பை குறை